நாம் தமிழ்கட்சியோட வேட்பாளர் ஐயா கொடுங்க இவங்க இமாம் அஜரத் கொடுங்க மகளே சிஏஎம்பிஆர் நர்ஸில் தமிழ்நாட்டில் தேசிய பாதுகாப்பு திட்டமான ஒரே தலைவர் எனக்கு சீமான் தான் ஏன் மேலே இருபத்தி ஏழு வழக்கு அவர் மேலே இருபத்தி நாலு வழக்கு அந்த கூட்டங்களை போட்டு தமிழ்நாடு முழுக்க முப்பத்தி ரெண்டு கலந்துக்கிட்டோம் கலந்துவிட்டோம் அதே போல் இஸ்லாமியருக்கு எதிரான எல்லா ஆபத்தான சட்டங்களையும் எதிர்க்கிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழ்ச்சி தான் இதே என்ஐஏக்கு வந்தபோது பாராளுமன்றத்தில் இவங்க வெளிநடப்பு செஞ்சாங்க வெளிநடப்புங்கிறது ஒரு மறைமுகமான ஆதரவு தான் இங்கே என்னையுக்கு அலுவலகம் போட்டு கொடுத்து எங்கள் வீட்டை ஏவிட்டர் நீங்கள் போட்டுருப்பீங்க ஒன்றுமே இல்லாமல் என்னையை முடக்கிறது என்னைய வந்து நேரடியாக பாதிக்கிறது யாராவது இஸ்லாமியர்களையும் நாம் தமிழக கட்சி மட்டும்தான் அப்போ அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கலாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு தேவைப்படுது நீங்க செஞ்சு மசான் மாவட்டத்தில் பதில் தூக்குறான் இதே ஒரு கவுண்டரையோ ஒரு நாடாரையோ ஒரு வன்னியரையோ போனாரை தூக்க முடியாது இஸ்லாமியர்னால மாவட்டத்தில் பதவி தூக்குறாங்க ஆப்படி நாசரை அமைச்சர் பதவி தூக்குறாங்க செங்கல் பாலாஜி தூக்கிட்டு அதே கவுண்டருக்கு முத்துசாமி கொடுக்குறாங்க ஆனால் ஆப்படி நாசரை தூக்கிட்டு அதுக்கு பால் கடைப்பிடி கொடுக்குறாங்க மனோ தங்கராஜிக்கு அப்பா என்ன இஸ்லாமியர் கேட்க நாதி இல்ல அப்ப நமக்கான ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வந்து நாம தான் பள்ளி பாப்பா இருந்திருந்தா எங்க கூட வந்து இல்ல பள்ளி பாப்பா இருந்தா இருப்போம் அவ்வளவுதான் அதான் நாங்க இன்னைக்கு பேசுறோம் நீ உங்களை போன்ற இளையவர்கள் படித்தவர்கள் உண்மையில கள்ளச்சாரது ஹராம் டாஸ்மாகும் தானே அந்த ஹராம வந்து நடத்தக்கூடிய இவங்களை நம்ம வைக்க முடியும் நீங்க படிச்சவங்க வழி நடத்தணும் நாங்க வந்தா முழுமையா டாஸ்மா வைப்போம் அது ஒரு இந்த சட்டமன்றத்தில் வந்து நாங்க வந்து பெரிய ஆட்சியை பிடிச்ச போறதில்லை ஆனா ஒரு பயத்தை கொடுக்கணும்

இங்கே உள்ள இருபது கோடி இஸ்லாமியர்ல ஒரே ஒரு தமிழம் தான் ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் தனக்கான பிரதிநிதியை ஐநா மன்றத்துல மனித உரிமை ஆணையத்தில் போய் அமைச்சு இந்த கொடூர சட்டத்துக்கு எதிராக போய்விட வேணுன்னு அமைச்சர் அந்த விஷயமானு அதே மிகவும் இருக்கக்கூடிய அருதியை சமூகத்துக்கு மூணு முழுக்க எஞ்சி ஆனா தமிழ்நாடு முழுக்க லட்சங்களுக்கு கிடைக்கக்கூடிய இஸ்லாமிய சமூக முழு முழுக்க இதை கேள்விக்கிற ஒரே தலைவரை அணிஞ்சு மாட்டான் அவ எண்ணி கொடு நீ வந்து இஸ்லாமியர்கள் என்ன சாதி வாரி கணக்கெடுப்பு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எண்ணி அவனுக்கு அஞ்சு கொடுக்கல பத்து குடுன்னு சொல்றோம் அத பேசுறதுக்கு ஆள் கிடையாது அதனால நீங்க வந்து எங்களுக்கு ஆதரவு நிக்கணும் என்ன சொல்லுதுன்னா நம்மளுடைய விதிகளையே ஆராய்ந்து பார்க்க சொல்லிருக்கு ஆனா ஒரு முறை நீங்க வாக்கு செலுத்தும் போது யாருக்கு செலுத்துறோம் அப்படின்னு சிந்திச்சு நீங்க வாக்கு செலுத்தணும் சரியான உங்களுக்கு வாக்கு செலுத்தும் நீங்க வந்து தவறா வழி கூடாது குறிப்பா மத்தவங்க யாரையும்

ஒரு இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு சிந்திச்சு நீங்க உங்க பொண்ணு கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்க அதை செஞ்சு முடிப்போம் ஐயா இந்தியா முழுக்க கேரளா ஸ்டோரி போச்சு உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டுல மட்டும் தான் அது எல்லா திரையரங்குகளையும் தடை பண்ணாங்க அதற்கு காரணம் சேர்ந்தவன் சீமான் அவர்கள் மட்டும் தான் தி ஒன் மேன் மட்டும் தான் இந்த இடத்துல இந்த மாதிரி பண்றாங்கன்ற அந்த அந்த வார்த்தையை சொன்னது அந்த எதிரான தீர்ப்பு வரும்பொழுது ஆர்எஸ்எஸ் உடைய இயக்க தலைவர் வந்து கொடுத்த அறிக்கையும் தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்த அறிக்கை நீங்க படிச்சு பாருங்க ரெண்டு ஒரே அறிக்கை ஒரே அறிக்கை இதை வந்து முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்தியா முழுக்க அப்படின்னு அவர் சொல்றாரு அதே போல இது முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு பாபர் அங்க வந்து ராமர் கோயில் கெட்டதுக்கு வந்து கெட்டது பிஜேபி வாழ்த்து சொல்றது காங்கிரஸ் இங்கிருந்து செங்கல் எடுத்து கொடுத்து பணம் கொடுத்து உங்க அமைச்சர் அவர் என்ன கோட்பாடு இருக்கு என்ன கொள்கை இருக்கு ஆர்எஸ்எஸ் இவங்களுக்கும்

இந்த மண்ணில இருந்து ஏதோ ஒரு காரணங்களால சாதி கொடுமைக்குனால கோவிலுக்கு போகான்னு சொல்றான் படிக்க கூடாதுன்னு சொல்றான் செருவை நடக்கூடாதுன்னு சொல்றான் அதனால இஸ்லாமியரா மாறிக்காங்க யாரும் ஆணத்தில இருந்து குறிக்கல யாரும் அரபு அரமநாட்டத்துல வரல இந்த மண் எங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற உரிமையில நாங்க உங்ககிட்ட பேசுறோம் அது உங்களுக்கு தெரியும் எங்க அரசியல் ராஜாங்கிற ஒரு ஆர்எஸ் எஸ் பிஜேபி முதமுதல சட்டம் பண்றதுக்கு அனுப்புறது நாம தமிழக செல்ல தெரியுமா

நாற்பது இடங்கள்ல ஒரு இடம் கூட திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் கொடுக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளிலையும் கொடுக்கல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அஞ்சு சீட்டு நம்ம நாற்பத்தி தொண்ணூறு அஞ்சு சீட் கொடுத்து இஸ் இஸ்லாமியோ இஸ்லாமியரோட வாக்கு வேணும் அவங்களோட வாழ்க்கை தேவை அப்படிங்கிற நிலப்பாட்டில தான் நாற்பது இடத்துல ஒரு இடம் கூட இஸ்லாமியர்களுக்கு திமுக கொடுக்கல இதை விட வேற என்ன வேணும் இவ்வளவு அப்பட்டமாக வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட்ட பிறகும் திரும்ப திரும்ப நாம் அவங்களுக்கு வாக்களிக்கிறதுங்கிற ஒரு விதமான மன முயப்பில் அந்த சமூகம் ஆட்பட்டிருக்கும் அதாவது அரசியல் விடுதலை நமக்கு வேணும் அந்த மனச்சிறை பூட்டி தான் நான் சிறுபான்மை இல்லை எட்டு கோடி தமிழ் தேசியத்தின் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லக்கூட தான் சைக்காலஜிக்கல் ஐ ஹேட் அஃபீலிங் தட் ஐ வெரி ஸ்ட்ரெங் ஃபலோ நான் சிறுபான்மைன்னு சொல்லக்கூட நான் ஒரு எழுபது லட்சத்துக்குள்ள அடக்கப்படுறேன் நான் பெரும்பான்மை அப்படிங்கிறதுல பன்னிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்துக்குள்ள நான் அடக்கப்படுறேன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு தலைவன் இந்த சமூகத்தின் உடன்பிறந்தான் இவன் பாபர் போட்ட பாபர் பெற்று போட்ட பிள்ளை இல்லை அவுரங்கசீப் பெற்றுப்பட்ட பிள்ளை இல்லை அரபு நாட்டில் வந்த பிள்ளை இல்லை என் தமிழ்ச்சவங்க என் தொப்புள் கொடி உறவு இவன் அநீதிக்கு எதிராக மதம் மாறி நிற்கிறான் அவனை ஒரே என் சகோதரன் அப்படி ஒரு நிலைப்பாட்டை வச்சு ஒரு கட்சி இங்கே வந்து நிற்கிது அப்படிங்களா நாம் யாரை ஆதரிக்கணும் அதுக்கு தான் உங்களுக்கு மின்சால எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க படித்த பிள்ளை எம்டி மருத்துவர் ஒரு பொறியாளர் இளம்புள்ள அது நாங்கள் வந்து அநீதிக்கு எதிராக நிற்கிறோம் நாங்கள் அது மார்க்க கடமை அவங்க அது போராட்டக்கலமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அதனால் இதுக்கு ஒரு வாய்ப்பு போடுங்க நாம் தமிழ் கட்சி இது நூற்றி முப்பத்தொம்போது சட்டம் நூற்றி ஐம்பத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க இனி ஒரு அடிமை தேர்தல் உங்களுக்கு நம்மளுக்கு ஒன்று தெரியுமா ஆவடி நாசர் மந்திரி பதவி காலி அவருக்குள்ளே டிப்டி சேர்மன் ஆசிம் ராஜா பதவி காலி பாளையங்கோட்டை வகா மாவட்டத்திலாளர் பதவி காலி செஞ்சு மாவட்ட மாவட்டத்திலாளர் பதவி காலி செஞ்சு மசா மாவன் பதவி காலி செஞ்சு மஸா மருமகம் பதவி காலி இத்தனை பேர் பதவிகளையும் பிடிங்கி விட்டு திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் வாக்குகளை நாங்கள் வாங்க வரோம் தீமுகா வருதுன்னா காரணம் அடிமை நிலையில் நம்ம வீழ்ந்து கிடக்கிறது தான் ஒரு நிலை அன்னைக்கு பழனிவாபன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அவர் சொன்னார் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ன நெஞ்சில உதஞ்ச எதிரி கருணாநிதியை முதல குத்தனும் துரோகின் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் அந்த மண்ணில அந்த புள்ளிலன்னு நம்ம அப்படி பார்த்தோம்னா திமுக செஞ்ச துரோகம் தெரியும் தெரியும் இன்னைக்கு பிஜேபி நாடு முழுக்க கிளப்பரப்பு என்ன காரணம் பதிமூணு பதிமூணு நாள்ல ஜெயலலிதா ஆச்சை குத்துருச்சு பிஜேபி ஆச்சை தங்கிட்ட உள்ள பதினெட்டு எம்பியை கொடுத்து ஆறு மந்திரி பதவி வாங்கி அஞ்சு ஆண்டு காலம் பிஜேபி அந்த இந்தியா முழுக்க கிளப்பரப்ப ஆணி வேற செலுத்தலத்துக்கு அதிகாரத்தை கொடுத்தது சப்போர்ட்டை கொடுத்தது அவங்க கூட போய் நின்றது திமுக தான் அது என்ன சொல்லி நின்றாரு

குரான்கிற புத்தகம் யாருக்கு சொந்தம் எவர் சிந்திக்கிறாரோ அவருக்கு அந்த புத்தகம் சொந்தம் அது மாதிரி இதை படிச்சு பாருங்க எவ்வளோ சிந்தனைக்குரிய செயல்பாட்டு வரவுகளை நாங்கள் வச்சிருக்கிறோம் இன்செல்லாம் இந்த புள்ளை ஆதரிச்சு அபிநயா மருத்துவர் ரெண்டாம் இடத்துல ஒளிவாங்கி சின்னத்தில் மைக் சின்னத்தில் ஒரு முறை வாக்கிங்க நான் நான் திமுக அடிமையாக தான் இருந்தேன் ஒரு காலத்துல மாறி நிக்கிறேன் மாறி வாங்க போட்டு